ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் பொதுமக்களுக்கு பயன்பெறும் வகையில் தொடர்ந்து நம்மளுடைய ஆட்சி இருக்கணும் அப்படிங்கிறதைய இருக்கக்கூடிய நலத்திட்டங்கள் செஞ்சது. இப்போ நம்ம தலைவர் வந்து உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாரு. அதெல்லாம் நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க, சில பேருக்கு விடுபட்டிருக்கும். அதையும் கூட இப்போ வரக்கூடிய முகாம்லாம் போட்டு 3ஆம் தேதி முகாம்லாம் போட்டு அதுக்கு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா மீன் வந்து உங்களோட கடிதத்துக்கு 45 நாளில் பதில் கொடுக்கணும்னு தமிழக முதல்வர் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால கண்டிப்பாக நிறைய பயன்பெறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. 3ஆம் தேதி முகாம் நடக்கும். இந்த பகுதியில் அலௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ குறிப்பாக வந்து தர்மராஜா கோயில் கல்யாண மண்டபத்தில் நடைபெறதா 3ஆம் தேதி வந்து தகவல் இருக்கு. அந்த தகவலை முறையாக உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. ஒலிபெருக்கி மூலியமாகவும் நம்ம வார்டில் சொல்றதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இந்த நெருக்கடியான சூழ்நிலையிலும் தமிழ்நாட்டில் மண், மொழி, மானம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? தமிழ்நாட்டில்
இல்லைண்டா இல்லைண்டா.
மகளிர் தங்களின் உரிமை தொகையை பெற்றிடவும் விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் நலன் காக்கப்படும் நலத்திட்டங்களை நாம் தொடர்ந்து பெற்றிட வேண்டுமா? மாணவர்களுக்கான கல்வி நிதி, மாநில வளர்ச்சிக்காக வழங்கப்பட வேண்டிய நிதி பகிர்வு, நியாயமற்ற தொகுதி மறுவரையறை, கொடுமையான நீட் போன்ற நுழைவுத் தேர்வுகள் போன்றவற்றிலிருந்து தமிழ்நாடு மற்றும் நம் இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதுகாத்திட வேண்டுமா? எல்லாம் பாதுகாவலராக நம்ம தலைவர் தான் இருக்கிறார். அதனால நம்ம அந்த இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதுகாத்திட வேண்டுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது கண்டிப்பா. டெல்லியில் அதிகாரத்திற்கு அடிபணியாமல் தமிழ்நாட்டின் உரிமையை காக்கவும் முதலமைச்சர் தான் நம் மாநிலத்தை ஆள வேண்டுமா? தமிழக மக்கள் மட்டும்தான் என்னுடைய தலையாய கடமைன்னு சொல்லி யார் என்ன சொன்னாலும் அதுக்கு அடிபணிஞ்சு நம்மளை வந்து விட்டு கொடுக்காம இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்க தலைவர் தான் நம்மளுக்கு வேணுமா? இவை அனைத்தும் சாத்தியப்பட மற்றும் நிலையான ஆட்சியினை வழங்கிட அனுபவமிக்க திமுக ஸ்டாலின் போன்ற ஒரு தலைவரால் மட்டுமே முடியும் என்று நம்புகிறீர்களா? அப்படியானால் நம் மாநிலத்தின் கோடிக்கணக்கான குடும்பங்களுடன் தாங்களும் தங்கள் குடும்பமும் ஓரணியில் தமிழ்நாடு என கரம் கோர்க்க விரும்புகிறீர்களா? நன்றிங்கம்மா.